முதுகலை மருத்துவ மாணவர் இடஒதுக்கீட்டில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து சீராய்வு மனு தாக்கல் செய்ய தமிழக அரசு முடிவெடுத்துள்ளதாக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதுநிலை மருத்துவ படிப்பு வசிப்பிட அடிப்படையில் இடஒதுக்கீடு கூடாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த தீர்ப்பை அமல்படுத்தினால் மாநிலத்தின் உரிமைகள் பாதிக்கப்படுவதுடன் மாநிலத்தின் உள் ஒதுக்கீடுகள் பாதிக்கப்படும் என்றார். எய்ம்ஸ், ஜிப்மர் போன்றவற்றில் மருத்துவம் பயிலும் மாணவர்களுக்கு மட்டுமே இந்த ஒதுக்கீடு செல்லும் என்றும், மாநிலத்தில் வசிப்பிடம் ரீதியாக எந்த ஒதுக்கீடும் கிடையாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டின் உரிமைகள் எந்த இடத்துலையும் பாதிக்கக்கூடாது. குறிப்பாக அந்த முதுநிலை மருத்துவ படிப்பில் அரசு பணியில் இருக்கிற மருத்துவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத வகையில் ஒரு அதை எந்தெந்த மாதிரியான கோரிக்கைகள் இதை வலியுறுத்துறதுங்கிறத பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை தாக்கல் பண்ணுவாங்க. இது நம்ம காலங்காலமாக அந்த சமூக நீதியும் இடஒதுக்கீட்டு இந்த உரிமையும் தமிழ்நாடு நிலைநிறுத்தி வருது. இதில் எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாதுங்கிறதுல மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அந்த வகையில் மிக விரைவில் சட்ட வல்லுநர்களோடு கலந்து பேசி இதற்கு எதிரான சீராய்வு மனு ஒன்று தாக்கல் செய்யப்படும்.